ஹாய் வீவர்ஸ், இன்னைக்கான வீடியோவில் என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ள போகலாம். நம்ம ரேவதி கார்த்திக் இவங்களோட சீன்ஸ் எல்லாம் பார்க்கறதுக்கே சூப்பராக இருக்குதா சொல்லலாம். நம்ம ரேவதி வந்து கார்த்தியை பார்த்து பார்த்து ஃப்ளைட் ஏற போகும்போது ரொம்பவே மிஸ் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. இவனை விட்டா நம்ம பிரிஞ்சு போனோம் அப்படின்னு சொல்லிட்டு ஃப்ளைட் ஏற போகிற மாதிரி போயிட்டு அங்கே கையை உடச்சிக்கிட்டாங்க. கையை உடைச்சது நம்ம கார்த்திக்கு தெரியாது. கார்த்திக்கும் சரி ரேவதி ஆஸ்திரேலியா போயிட்டா அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு வந்துடுறாங்க. அங்கே வந்துட்டா ஒரு ஃபோன் கால் வருது நம்ம கார்த்திகா. இது மாதிரி உங்க ஒய்ஃப் வந்து அடிப்பட்ட ஹாஸ்பிட்டலில் இருக்காங்க அப்படின்னு சொல்லவுமே நம்ம கார்த்திக் வந்து பதறி அடிச்சுட்டு ஓடி வராரு. இந்த மாதிரி ரேவதி இருக்கிற ரூமுக்கு போறாங்க. அங்க போய் பார்த்தா ரேவதி கையில கட்டு போட்டு டாக்டர் கிட்ட பேசிக்கிட்டு இருக்காங்க. அந்த நேரம் பார்த்து உள்ள நம்ம கார்த்திக் வந்து என்ட்ரி கொடுக்குறாங்க. ரேவதி கிட்ட பேசுறாங்க. என்ன ரேவதி என்னாச்சு கையில அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, அதுக்கு ரேவதி சொல்றாங்க, அடிபட்டுருச்சு, ஃப்ராக்சர் ஆயிடுச்சு, அதனால என்னைய ஃப்ளைட்ல ஏத்த மாட்டேன்ட்டாங்க, அதனாலதான் நான் திருப்பி வந்துட்டேன் அப்படின்னு சொல்லவுமே நம்ம கார்த்திக் வந்து ரேவதி கிட்ட சொல்றாங்க, ஏன் ரேவதி பார்த்து போயிருக்க கூடாதா, இது உங்களோட கனவாச்சே, அதை விட்டுட்டு இப்படி வந்துட்டீங்களே அப்படின்னு சொல்ல, அதுக்கு மனசுல ரேவதி நினைக்கிறாங்க, எனக்கு நீ தான் ராஜா எல்லாமே, இனிமேட்டு நீ தான் என்னோட வாழ்க்கை, உன்னை விட்டு நான் வந்து எங்கேயுமே போக மாட்டேன் அப்படின்ட்டு மனசுல ரேவதி நினைச்சுக்கிட்டு வீட்டுக்கு கிளம்பி போயிடுறாங்க. அங்க பார்த்தா ரேவதி வந்து கையில கட்டு போட்டு வரதை சமுண்டேஸ்வரி பாக்குறாங்க. பார்த்துட்டு பயங்கரமா ஷாக் ஆக்குறாங்க. என்னாச்சு மாப்பிள்ள, என்னாச்சு ரேவதிக்கு அப்படின்னு சொல்ல, உடனே ரேவதி வந்து இல்லம்மா அடிபட்டுருச்சு அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே சமாளிச்சிடுறாங்க. அங்க பார்த்தா நம்ம கார்த்திக்கு ஓவரா பில்டப் கொடுக்குறாங்க. ஏன்னா ரேவதியா அந்த அளவுக்கு கவனிச்சுக்கிறாங்களாம். சுடு தண்ணி போட போறாங்க. மயில் கேக்குறாங்க, என்னப்பா யாருக்கு சுடு தண்ணிலாம் போடுற அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, அதுக்கு கார்த்திக் சொல்றாங்க, ஏங்க உங்க வேலை வேற வேலை இருந்தா பாருங்க அப்படின்னு சொல்ல, அதுக்கு மயில் சொல்றாங்க, புரிஞ்சு போச்சு கார்த்தி, நீ ரேவதிக்காக தானே எல்லாமே பண்ற, பாத்தியா உன் பொண்டாட்டிக்காக என்னென்னலாம் பண்ற அப்படின்னு சொல்லிட்டு மயில் வந்து கார்த்திய கலாய்ச்சிக்கிட்டு இருக்காங்க. இந்த சைடு நம்ம கார்த்திக் வந்து சுடுதண்ணி எடுத்துட்டு போயிட்டு ரேவதி முகத்தெல்லாம் தொடச்சு விடுறாங்க, கையெல்லாம் அமுக்கி விடுறாங்க. எல்லாமே பண்ணிக்கிட்டு இருக்கும்போது ரேவதிக்கு தலையெல்லாம் ஹேர் ஸ்டைல்லாம் அவங்க எப்படி பண்ணுவாங்களோ அதே மாதிரியே பண்றாங்க. அப்ப ரேவதி வந்து கார்த்திகிட்ட கேக்குறாங்க, என்ன ராஜா உனக்கு நான் எந்த மாதிரியான ஹேர் ஸ்டைல் பண்ணுவேன்னு கூட உனக்கு தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, அதுக்கு கார்த்திக் சொல்றாங்க, உன் கூடயே இருக்கேன், இது கூட தெரிஞ்சு வச்சுக்கலனா எப்படி அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அப்போ நம்ம கார்த்திக் வந்து ரேவதிக்கு பொட்டு வைக்க போறாங்க. அப்போ பொட்டு ரொம்பவே சின்ன பொட்டா வைக்கிறாங்க. அப்ப ரேவதி சொல்றாங்க, என்ன ரொம்ப சின்ன பொட்டா இருக்கு, நான் இந்த மாதிரி பொட்டெல்லாம் வைக்க மாட்டேனே அப்படின்னு சொல்ல, அதுக்கு கார்த்திக் சொல்றாங்க, இந்த பொட்டை நீ வச்சு பாரு எவ்வளவு அழகா இருப்பேன்னு அப்படின்னு சொன்னதுமே நம்ம ரேவதியும் சரி நீயே வச்சு விடு ராஜா அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தியை தான் பொட்டு வைக்க சொல்றாங்க. நம்ம கார்த்தி பொட்டு வச்சதுக்கு அப்புறம் ரேவதியோட ஃபேஸ் அந்த அளவுக்கு அழகா இருக்குது. இதெல்லாம் பார்த்ததுமே ரேவதி வந்து ரொம்பவே எக்ஸைட் ஆயிடுறாங்க. சே இப்படி ஒருத்தனை போயிட்டு இவ்வளவு நாள் நம்ம புரிஞ்சுக்காம வச்சிருந்தோமே அப்படின்னு சொல்லிட்டு கார்த்திக் மேல இருக்கிற காதல் வந்து ரேவதிக்கு இன்னும் அதிகமாகிக்கிட்டே தான் இருக்கு. இந்த சைடு ரேவதிக்காக கார்த்திக் வந்து ஃபுட்டெல்லாம் சமைச்சு எடுத்துட்டு வருவோம் அப்படின்னு சொல்லிட்டு சமையல் கட்டுல சமையல்கார மாதிரி இறங்கிட்டாங்க. அங்க பார்த்தா நம்ம கார்த்திக் வந்து விதவிதமா டிஷ் எல்லாம் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இதை பார்த்த மயில் வந்து எப்பா இவனை மாதிரி ஒருத்தனை நான் பார்த்ததே இல்லப்பா. பிஸ்னஸ் மீட்டிங் அப்படின்னு அலைஞ்சவன் இப்ப என்னன்னா சமையல் கரண்டியை தூக்கிட்டு பொண்டாட்டிக்காக சமைக்கலாம் இறங்கிட்டான். ரொம்ப பெரிய ஆள் தான் அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தியை பத்தி பேசிக்கிட்டு இருக்காங்க. இந்த சைடு நம்ம சாமுண்டேஸ்வரி கார்த்தி ரேவதிக்காக நிறைய விஷயம் பண்றதை பார்த்து ரொம்பவே ஆச்சரியப்படுறாங்க. நம்ம வந்து நம்ம பொண்ணுக்கு நல்ல மாப்பிள்ளையா தான் தேர்ந்தெடுத்திருக்கோம், இந்த மாதிரி ஒரு புருஷன் அமையறதுக்கு ரேவதி ரொம்பவே கொடுத்து வச்சிருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சாமுண்டேஸ்வரி நினைச்சு ரொம்பவே சந்தோஷப்பட்டுட்டு இருக்காங்க. என்னடா இது, இந்த ட்ராக் எல்லாம் சந்தோஷமா கொண்டு போறதை பார்த்தா இதுல ஏதோ பெரிய ஆப்பு வைக்க போறாரு போல டைரக்டர், அதுதான் தோணுது. ஏன்னா இப்ப நம்ம ரேவதி கார்த்திக் இவங்க ரெண்டு பேருக்குள்ளேயும் ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் வந்துடுச்சு. நம்ம சாமுண்டேஸ்வரியும் ரொம்பவே சந்தோஷமா இருக்காங்க. இப்படியே சந்தோஷமா இருக்கிறத பார்க்கும்போது தான் ஒரு விஷயம் நல்லாவே தெரிய வருது. இதுல ஏதோ ஒரு பெரிய மிஸ்டேக் நடக்க போது, அது வேற ஒண்ணும் இல்லை, நம்ம கார்த்தியை பத்தின விஷயம் எல்லாம் நம்ம சாமுண்டேஸ்வரிக்கு கூடிய சீக்கிரத்திலே தெரிய வரப்போகுது. நம்ம கார்த்தியை பத்தின விஷயம் எல்லாம் தெரிஞ்சு என்ன மாதிரி ரியாக்ட் பண்ணுவாங்கன்னு தெரியல. நம்ம சாமுண்டேஸ்வரி கண்டிப்பா ரேவதி கார்த்திகை பிரிச்சுதான் வைக்க போறாங்க. நம்மளும் வெயிட் பண்ணி பார்ப்போம். ஓகே வீவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.